ஸ்ரீ குருப்யோ நமஹ. Balaji Pathivugal யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கும் பாலாஜி சாஸ்திரிகள். ஸ்ரீமன் நாராயணீயம் தசகம் 88. ஸ்ரீ ஸந்தான கோபாலன் வரலாறு. பிராகேவாச்சாரியபுத்ரா ஹிருதி நிசமனயா ஸ்வீயஷட்சூனுவீக்ஷாம் காங்க்ஷந்த்யா மாதுருக்த்யா சுதலபுவி பலிம் பிராப்யதே நார்ச்சிதஸ்த்வம். தாதுஷ்சாபாத்திரண்யான்விதகசிபு பவான் சௌரிஜான் கம்சபக்னான் ஆனீயைனான் பிரதர்ஸ்ய ஸ்வபதமனயதாः பூர்வபுத்ரான் மரீச்சேஹ. ஹரே கிருஷ்ணா, இறந்து போன குருவின் புத்திரனை நீ மீட்டு வந்த செய்தியை அறிந்த உன்னுடைய தாயான தேவகி கம்சனால் கொல்லப்பட்ட தன்னுடைய 6 குழந்தைகளையும் காண வேண்டும் என்று விரும்பி தன்னுடைய விருப்பத்தை உன்னிடம் கூறினாள். தாயாருடைய விருப்பத்தை தட்ட முடியாத நீயும் அதற்காக சுதல லோகத்திலிருந்த மகாபலியிடம் சென்றாய். மகாபலியும் உன்னை வணங்கி பூஜித்தான். முன்னொரு காலத்தில் மரீச்சி மகரிஷியின் புத்திரர்களாக ஜனித்து பிறகு பிரம்மதேவனின் சாபத்தினால் ஹிரண்யகசிபுவிற்கு புத்திரர்களாக தோன்றி அந்த ஜென்மமும் கழிந்த பின்பு அவர்களே வசுதேவர்களுடைய பிள்ளைகளாக மீண்டும் பிறந்தபொழுது கம்சனால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். இப்பொழுது சுதலலோகத்திலிருந்த அந்த பிள்ளைகளை அழைத்து வந்து உன்னுடைய தாயான தேவகியிடம் காண்பித்து மீண்டும் அவர்களை சுதலலோகத்திற்கே அனுப்பி வைத்தாய் கிருஷ்ணா. ஸ்ருததேவ இதி ஸ்ருதம் த்விஜேந்திரம் பகுலாஸ்வம் நிருபதிம் ச பக்திபூர்ணம் யுகபத்வமனுகிரகீது காமோ மிதிலாம் பிராபித தாபசை சமேதஹ. உன்னுடைய பக்தர்களான ஸ்ருததேவன் என்ற புகழ்வாய்ந்த அந்தணருக்கும் பக்லாஸ்வன் என்ற அரசனுக்கும் ஒரே காலத்தில் நீ அருள் புரிய விரும்பினாய். அதனால் தவசிரேஷ்டர்கள் படைசூழ நீ மிதிலாக்கு சென்றாய் கண்ணா. கச்சன் த்விமூர்த்திருபயோர்யுகபன்னிகேதம் மேகேன பூரி விபவைர் விஹிதோபசாரः அந்யேன தத்தின பிருதைश्च ஃபலோதனாத்யைः துல்லியம் பிரசேதித ததாத ச முக்திமாப்யாம். இரண்டு உருவங்களை எடுத்துக்கொண்டு இருவருடைய வீட்டிற்கும் ஒரே நேரத்தில் நீ சென்றாய் கண்ணா. பகுலாஸ்வன் மிகுந்த செல்வங்களாலும் ஸ்ருததேவனானவன் அப்பொழுது பறித்த பழம் தானியங்கள் முதலியவற்றாலும் உன்னை உபசரித்தனர். நீயோ சமமாக இருவரிடமும் மகிழ்ச்சியுடன் இருந்து இருவருக்கும் மோட்சத்தை அளித்தாய் கண்ணா. பூயோ தத்வாரவத்யாம் த்விஜதனயமிருதிம் தத்ப்ரலாபானபி த்வம் கோ வா தெய்வம் நிருந்தியாதிதி கில கதயன் விஸ்வபோடாப்யசோடாः. ஜிஷ்ணோர்கர்வம் வினேதும் त्वयि மனுஜதியா குண்டிதாஞ்சாஸ்ய புத்திம் தத்வாரூடாம் விதாத்தும் பரமதமபத பிரேக்ஷணேனேதி மன்யே. ஒரு சமயத்தில் துவாரகையில் ஒரு அந்தணருக்கு குழந்தைகள் அடிக்கடி பிறந்து அடிக்கடி இறந்தும் போயின. அந்த அந்தணர் உன்னிடத்தில் தன்னுடைய நிலைமையை கூறி மிகவும் புலம்பி வருத்தப்பட்டார். நீயோ தலைவிதியை யாரால் தடுக்க முடியும் என்று சொல்லி உலகங்கள் அனைத்தையும் தாங்குகின்றவனாக இருந்தும் அந்த அந்தணர் விஷயத்தில் பாராமுகமாக இருந்தாய் கிருஷ்ணா. அர்ஜுனனின் செருக்கினை அழிக்கவும் அவனுக்கு நீ மனிதன் என்ற எண்ணத்தால் மழுங்கிய அவனுடைய அறிவையும் திருத்தி மிகச்சிறந்த வைகுண்டத்தை காட்டி உண்மை அறிவை ஊட்ட விரும்பினாய். அதனால்தான் அவ்விதமாகவே அந்த அந்தணருக்கு நீ செய்தாயோ என்பதாக நினைக்கிறேன் கண்ணா. நஷ்டா அஷ்டாஸ்ய புத்ரா புனரபி தவ தூபேக்ஷயா கஷ்டவாதः ஸ்பஷ்டோ ஜாதோ ஜனானாமத ததவசரே துவாரகாமாபபார்த்தः மைத்ர்யா தத்ரோஷிதோசௌ நவமசுதமிருதௌ விப்ரவர்யப்ரரோதம் ஸ்ருத்வா சக்ரே பிரதிஜ்ஞாமனுபகிருதசுதः சந்நிவேக்ஷ்யே கிருஷானும். அந்த அந்தணனிற்கு 8 பிள்ளைகள் பிறந்தவுடனே இறந்தும் போயின.
நீ கவனிக்காமல் விட்டதனால் இந்த துன்பம் உனக்கு உண்டாயிற்று என்று மக்கள் வெளிப்படையாக அந்த அந்தணரை பற்றி பேசினார்கள். அதே நேரத்தில் அர்ஜுனன் துவாரகைக்கு வந்தான். நட்பினால் அங்கே தங்கியிருந்த பொழுது அந்தணனின் 9வது பிள்ளையும் பிறந்து இறந்தது. அதனால் அந்த அந்தணர் மிகவும் வருந்தி அழுதான். அந்த அழுகையை கேட்ட அர்ஜுனன், இனி பிறக்கப் போகும் 10வது குழந்தை இறந்தால் அதை நான் திரும்பி கொண்டு வருவேன், இல்லையென்றால் அக்னி பிரவேசமே செய்து விடுவேன் என்பதாக அந்த அந்தணருக்கு உறுதியளித்தான் அர்ஜுனனானவன். மானி சத்வாம பிருஷ்ட்வா த்விஜநிலையகதோ பானஜாலைர்மஹாஸ்திரைஹ ருந்தானஸ்தூதிகேகம் புனரபி சகசா திருஷ்டநஷ்டே குமாரே. யாம் யாமைந்திரீம் ததான்யா சுரவரநகரேர்வித்யயா சாத்ய சத்யோ மோகோத்யோகப்பதிஷ்யன் ஹுதபுஜி பவதா சஸ்மிதம் வாரிதோ பூத். மிகவும் செருக்குற்ற அர்ஜுனன் அடுத்து பிரசவ நேரம் வந்தவுடன் உன்னிடம் சொல்லாமல் அந்த அந்தணனின் வீட்டுக்கு சென்றான். பெரிய அஸ்திரங்களாலும் அம்புகளின் கூட்டங்களாலும் பிரசவ அறையை மறைத்து விட்டான். அப்படி செய்தும் குழந்தை பிறந்த மறுகணமே மறைந்து விட்டது. உடனே அர்ஜுனனானவன் யமன், இந்திரன் முதலியவர்களின் நகரங்களை தன்னுடைய யோக வித்தையால் அடைந்து இறந்து போன குழந்தையை மீட்பதற்காக தேடினான். அந்த முயற்சியும் பலனில்லாமல் போனதால் தீயை மூட்டி அந்த தீயில் தன்னுடைய உயிரை விட துணிந்து விட்டான். அப்பொழுது புன்னகையோடு நீ அர்ஜுனனை தடுத்தாய் கிருஷ்ணா. சார்த்தம் தேன பிரதீச்சீம் திசமதிஜவினா ஸ்யந்தனேனாபியாதோ லோகாலோகம் வ்யதீத தஸ்திமிரபரமதோ சக்ரதாம்னா நிருந்தன். சக்ராம் சுக்லிஷ்டதிருஷ்டிம் ஸ்திதமத விஜயம் பஷ்ய பஷ்யேதி வாராம் பாரே த்வம் பிராததர்ஷः கிமபி ஹி தமசாம் தூரதூரம் பதம் தே. அர்ஜுனனோடு தேரில் ஏறிக்கொண்டு நீ மேற்கு திசையை நோக்கி சென்றாய் கிருஷ்ணா.
லோகாலோக மலையை கடந்தும் சென்றாய். அங்கே மிகுதியாக இருந்த இருளை தன்னுடைய சுதர்சன சக்கரத்தின் ஒளியால் நீ அகற்றினாய். அந்த ஒளி மிகுதியால் கண்களை கூசிக்கொண்ட அர்ஜுனனிடம் பார் என்பதாக இருட்டிற்கு மிக தொலைவில் இன்னதென்று விவரிக்க முடியாத ஒரு இடமான வைகுண்டத்தை நீ காட்டினாய் கிருஷ்ணா. தத்ராசீனம் புஜங்காதிப சயனதலே திவ்யபூஷா யுதாத்யைஹ ஆவீதம் பீதச்சேலம் பிரதிநவஜலதஸ்யாமலம் ஸ்ரீமதங்கம் மூர்த்தீனாமீஷிதாரம் பரமிகதிஸ்ருணாமேகமர்த்தம் ஸ்ருதீனாம் த்வாமேவ த்வம் பராத்மன் பிரியசகசகிதோ நேமிதக்ஷேமரூபம். உன்னால் காட்டப்பட்ட அந்த வைகுண்டத்தில் ஆதிசேஷன் படுக்கையின் மீது வீற்றிருந்தபடி திவ்ய ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு ஆயுதங்களால் சூழப்பட்டவராக மஞ்சள் பட்டாடை அணிந்து புது நீரை உடைய மேகத்தை போல அழகிய சியாமல மேனியுடன் மும்மூர்த்திகளையும் ஆள்பவனாய் வேதங்களின் உட்பொருளாக விளங்கும் மங்கள ரூபியான உன்னையே பரமாத்மாவாகிய நீ உன்னுடைய பிரியமான நண்பனுடன் கூடி தரிசித்து நமஸ்கரித்தாய் கண்ணா. யுவா மாமேவ த்வாவதிக விவருத்தாந்தர்ஹிததயா விபின்னௌ சந்திரஷ்டும் ஸ்வயமஹமஹார்ஷம் த்விஜசுதான் நயேதம் திராகேதானிதி கலு விதீர்ணான் புனரமோன் த்விஜாயாதா யாதா பிரணுத மகிமா பாண்டுஜனுஷா. அவர்கள் கண்ட அந்த சுரூபம் 8 கைகளுடன் கூடிய மகாகாலமூர்த்தியான பகவத் ஸ்வரூபமாக இருந்தது. அந்த பகவான் உங்களை பார்த்து, நீங்கள் இருவரும் நானே ஒரு ரூபத்தில் ஈஸ்வரத்தன்மையை நன்றாக பிரகாசித்திருக்கிறது, மற்றதில் மறைந்துள்ளது. அப்படி பிரிந்து பிரிந்து காணப்படும் உங்கள் இருவரையும் பார்க்க வேண்டும் என்றே அந்தணனின் குழந்தைகளை கொண்டு வந்தேன். விரைவில் அவர்களை அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறினாய். பின்பு அர்ஜுனன் உன்னுடைய பெருமையை புகழ்ந்து நீ அந்த குழந்தைகளை அழைத்துச் சென்று அந்தணனிடமே சேர்த்தும் விட்டாய். ஏவம் நானாவிகாரைர் ஜகதபிரமயன் விருஷ்ணிவம்சம் பிரபுஷ்ணன் ஈஜானோ யஜ்ஞபேதைரதுல விகிருதிபிः प्रीणयन्नेन நேத்ராः பூபாரக்ஷேபதம்பாத் பதகமலஜுஷா மோக்ஷநாயாவதீர்ணः பூர்ணம் பிரம்மைவ சாட்சாத்யசுஷுமனுஜதாரூஷிதஸ்த்வம் விலாசீஹ.
பல வகையான திருவிளையாடல்களை புரிந்து உலகத்தை மகிழச் செய்தாய் கிருஷ்ணா. விருஷ்ணி வம்சத்தை வளரச் செய்தாய். பல பல யாகங்களை இயற்றினாய். ஒப்பற்ற திருவிளையாடல்களால் மானின் கண்களை போன்ற கண்களை உடைய பெண்களை மகிழ்வித்தாய். நில உலகின் சுமையை ஒழிப்பது என்ற விஷயத்திற்கு காரணம் காட்டி உன்னுடைய திருவிடைகளை சரணடைந்தவர்களுக்கு மோட்சத்தை அளித்து எதுகுலத்தில் அவதரித்த முழுமுதற் பொருளான பிரம்மத்தின் வடிவமான நீ மனித வடிவில் மறைந்து விளங்கினாய் கிருஷ்ணா. பிராயேண துவாரவத்யாமவிருத்ததயிததா நாரதஸ்த்வத்ரசார்த்ரஹ தஸ்மான் லேபே கதாச்சித் கலு சுகிருதநிதிஸ்த்வத்பிதா தத்வபோதம். பக்தானாமக்ரயாயி ச ச கலு மதிமானுத்தவஸ்த்வத்த ஏவ பிராப்தோ விஜ்ஞானசாரம் ச கில ஜனஹிதாயாதுனாஸ்தே பதர்யாம். நாரத மகர்ஷியானவர் உன்னுடைய லீலா வினோதங்களை ரசிப்பதற்காகவே பெரும்பாலும் துவாரகையிலேயே வாழ்ந்து வந்தார். அப்பொழுது ஒரு நாள் புண்ணியசீலரான உன்னுடைய தந்தை வசுதேவர் அந்த நாரதரிடமிருந்து ஞானோபதேசம் பெற்றார். பக்தர்களில் சிறந்தவனும் அறிஞனுமான உத்தவரும் உன்னிடத்திலிருந்து ஞானசாரத்தை அடைந்தார்கள். அந்த உத்தவன் மக்களின் நன்மைக்காக உன்னுடைய கட்டளையின் பேரில் இன்றளவும் பத்ரிகாசிரமத்தில் தவம் செய்து கொண்டு இருக்கிறான் கிருஷ்ணா. சோயம் கிருஷ்ணாவதாரோ ஜயதி தவ விபோ யத்ர சௌஹார்த பீதி ஸ்நேகத்வேஷானுராக பிரபிருதிபிரதுலைரஸ்ரமைர்யோகபேதைः ஆர்த்திம் தீர்த்வா சமஸ்தாமமிருதபதமகு சர்வதः சர்வலோகாः சத்வம் விஸ்வார்த்திசாந்த்யை பவனபுரபதே பக்திபூர்த்யைश्च பூயாः. ஹரே கிருஷ்ணா. குருவாயூர் க்ஷேத்திரத்தின் தலைவரே, இந்த அவதாரத்தில்தான் எல்லா ஜனங்களும் எல்லா இடங்களிலும் யோகபேதங்களால் சிரமப்படாமல் ஒப்பற்ற மிகவும் எளிய மார்க்கங்களான அன்பு, பயம், ஸ்நேகம், பகை, ஆசை முதலிய எண்ணங்களால் அனைத்து துன்பங்களையும் கடந்து மோட்சத்தை அடைந்தார்கள். அத்தகைய புகழ்பெற்ற இந்த கண்ணனின் அவதாரமானது மிகவும் சிறந்து விளங்குகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த, இவ்வளவு பெருமைகள் வாய்ந்த நீயே எல்லோருக்கும் துன்பங்களை நீக்கி பக்தி வளரவும் ஞான மார்க்கம் கிடைப்பதற்கும் அருள செய்ய வேண்டும் கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா என்பதாக 88வது தசகம் பூர்த்தியாயிற்று. தொடர்ந்து Balaji Pathivugal யூடியூப் சேனலில் வரக்கூடிய அற்புதமான பல விஷயங்களை தாங்கள் அனைவரும் கேட்டு மகிழ்ந்து பிறருக்கும் அதை அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரிகிறது. தொடர்ந்து இவ்விதமாகவே Balaji Pathivugal சேனலை ஊக்குவிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய Balaji Pathivugal மூலமாக ஆன்லைன் வாயிலாக ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் தேவி பாகவதம், 18,000 ஸ்லோகங்களை கொண்டது ஸ்ரீமத் பாகவதம் தற்பொழுது ஆன்லைன் வாயிலாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் சுந்தரகாண்டம், நாராயணீயம், லக்ஷ்மி ஹிருதயம், நாராயண ஹிருதயம், லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் போன்ற பல அற்புதமான ஸ்லோகங்களை ஆன்லைன் வாயிலாக சொல்லிக் கொடுக்கிறோம். யாருக்கேனும் விருப்பம் இருந்தால் 9941050952 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக தகவல்கள் அனுப்பலாம். இந்த பாலாஜி பதிவுகளில் வரக்கூடிய பதிவுகளில் யாருக்கேனும் ஏதாவது சந்தேகங்களோ கேள்விகளோ தேவைப்பட்டால் 9941050952 என்ற எண்ணிற்கே தகவல்களை அனுப்பலாம். இயன்ற அளவுக்கு தக்க ஆதாரங்களுடன் விளக்கமும் பதிலும் அளிக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.